ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, தமிழக அரசு நிதி வந்து 2000 ரூபாய் கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து நிறைய கமெண்ட் செக்ஷனில் எப்படி சார் அப்ளை பண்ணணுன்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்துருக்கீங்க. அது எப்படி அப்ளை பண்ணலான்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து புதுசாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஊரகம் அண்டு கிராம வளர்ச்சித்துறை சொல்லிட்டு ஒரு வெப்சைட் அட்ரஸ் இருக்குது. அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா அதுக்கான விண்ணப்ப படிவம் இருக்குது. எப்படி டவுன்லோட் பண்ணி எப்படி அப்ளை பண்ணணும், அந்த அப்ளிகேஷன் என்னென்ன ஃபார்மேட் என்னென்ன இருக்குன்றதை பார்க்க போகிறோம். அப்ளை பண்ணுறது எங்கே அப்ளை பண்ணணும் எல்லாம் ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த உங்களுக்கான டவுட் வந்து கிளாரிஃபை ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே Subscribe பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊரகத்துறை சொல்லிட்டு rural development and Panchayat Raj department சொல்லிட்டு இருக்கிற தான் வெப்சைட்டு. இந்த Website link வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டவுன்லோட் பண்ணி நீங்களும் பாருங்கள், அது கிளிக் பண்ணி பாருங்கள். கிராமப்புற சிறப்பு நிதி விண்ணப்பத்தினை பதிவிறக்கம் செய்க. கிராமப்புறத்துக்கான விண்ணப்ப பதிவும் இருக்குது. நகரப்புற சிறப்பு நிதி விண்ணப்பத்தினை பதிவிறக்கம் செய்க சொல்லிட்டு 2 விண்ணப்ப படிவம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொள்கை குறிப்புகள் சொல்லிட்டு ஒன்று இருக்குது. மொத்தம் 3 டாக்குமெண்ட்டையும் டவுன்லோட் பண்ணிங்க. இந்த 3 டாக்குமெண்ட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம எப்படி அப்ளை பண்ண போகிறோம். நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிவிட்டேன். அதை டவுன்லோட் பண்ணது எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். கிராமப்புறமும் நகரப்புறமும் ஒன்றா தான் இருக்குது. ஆனால் சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் இருக்குது. அதை பார்த்துங்க. நான் வந்து கிராமத்தில் இருக்கிறதுனால கிராமப்புற சிறப்பு நிதி விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்வதை பற்றி எப்படி டவுன்லோட் பண்ணியிருக்கு பார்க்கலாம். இதுதான் கிராமப்புற விண்ணப்ப படிவம். இது கிராம ஊராட்சி பெயர் கேட்டிருக்காங்க, குக்கிராமம் பெயர் ஃபுல் டீட்டெயிலாக கேட்டிருக்காங்க. கணக்கெடுப்பும் படிவம் எண்ணு, மாவட்டம், ஒன்றியம், கிராம ஊராட்சி, குக்கிராமம், வரிசை எண்ணுன்னு சொல்லிட்டு இது வந்து இந்த ஃபார்ம் வந்து ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். வறுமை கோட்டு கீழ் வாழும் கிராமம் மற்றும் நகர்ப்புற ஏழைகளுக்காக குறிப்பாக விவசாய தொழிலாளர்கள் மற்றும் பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டுள்ள ஏழை தொழிலாளர் குடும்பங்களுக்கு ஒரு முறை சிறப்பு நிதி உதவி 2000 வழங்கும் திட்டம் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மாவட்டம், ஒன்றியம், கிராம ஊராட்சி பெயர், குக்கிராமம் பெயர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு குடும்ப தலைவி மனைவியின் பெயர் கேட்குறாங்க, கணவன் பெயர் கேட்குறாங்க, அப்புறம் பிறந்த தேதி, குடியிருப்பு வீட்டின் மற்றும் விலாசம், அவங்களோட அட்ரஸ் கேட்குறாங்க, இனம், மதம், அதுக்கப்புறம் குடும்ப தலைவியின் ஆதார விவரங்கள் பற்றி மற்றும் வங்கி கணக்கு, ஆதார் கார்டில் உள்ள டீட்டெயில்டு மற்றும் வங்கி கணக்கு பற்றி கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா 11வது வந்து தொழில், உங்களோட தொழில் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி ஒரு காலம் கொடுத்துருக்காங்க. இதை இருக்கவங்கள தான் அப்ளை பண்ணலாம். கீழே பார்த்தீங்கன்னா என்னென்ன தொழிலெலாம் அப்ளை பண்ணலான்றது கொடுத்துருக்காங்க.
என்னென்ன தொழிலாளர்கள்னால் விவசாய தொழிலாளர்கள், பட்டாசு தொழிலாளர்கள், மீன்பிடி தொழிலாளர்கள், விசைத்தறி தொழிலாளர்கள், கைத்தறி தொழிலாளர்கள், கட்டுமான தொழிலாளர்கள், சாலை தொழிலாளர்கள், மரம் ஏறும் தொழிலாளர்கள், உப்பள தொழிலாளர்கள், காலணி மற்றும் தோல் பொருட்கள் தொழிலாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், மண்பாண்ட தொழிலாளர்கள், கைவினை கலைஞர்கள், பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்கள் சொல்கிறாங்க. செல்ஃப் அவங்க வந்து தனியாக ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா அவங்களும் அப்ளை பண்ணலான்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இது ஃபுல் டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் இருக்குது. அது பார்த்திங்கன்னா தொழிலை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. உங்களோட தொழில் என்ன, தொழிலாளர் நல வாரிய உறுப்பினரா, ஆம் இல்லைன்ற மாதிரி சொல்லுங்கள். ஆம்னா அதுக்கான நம்பர் கேட்டிருக்காங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சொத்து விவரம் கேட்குறாங்க. வீடு சொந்த வீடா, வாடகை வீடா, சாலையோர குடியிருப்பான்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி கொடுங்க. வீட்டு வகை கூரை வீடா, அதுக்கான டீட்டெயில் மாடி வீடான்றதை கேட்டிருக்காங்க. நிலம் சொந்த நிலமாக, பதிவு பெற்ற குத்தகைதாரர் நிலமான்னு கேட்குறாங்க. நில விவரம், உங்களுக்கு நிலம் இருந்ததுன்னா அதை பேஸ் பண்ணி, சொந்த நிலம்னா என்ன, நஞ்சையா, நஞ்சை நிலம்னா புஞ்சை நிலமான்ற கேட்குறாங்க. குத்தகை நிலம்னா எப்படி கேட்குறாங்க. கால்நடைகள் விவரம் என்னென்ன, ஆடு மாடு இதர வகை கோழி என்ன எத்தனை இருக்குன்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணணும். பிற தொழில்கள் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பிற சொத்துக்கள் விவரங்கள் வகைப்படுக. இரு சக்கர வாகனன்றது, 3 சக்கர வாகனம், 4 சக்கர வாகனம், அதில் வந்து என்னென்ன வகை இருக்குது, டிராக்டரு, குளிர்சாதன பெட்டி, ட்ரைலரு, குளிரூட்டு கருவி, சலவை இயந்திரம், இயந்திர மீன்பிடி படகு, வேளாண் இயந்திரங்கள் குறிப்பாக எழுதவும்னு சொல்லியிருக்காங்க. வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்காங்க, குடும்ப உறுப்பினர்கள் டீட்டெயில்டு ஃபுல் டீட்டெயில்டாக கேட்குறாங்க. கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்னென்ன ஆப்ஷன்னா உறவு முறையை சொல்லிட்டு கணவன், மனைவி, மகள், மகன், அது மாதிரி ஒரு கொடுத்துருக்காங்க. டீட்டெயில்டாக ஃபுல் டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. கல்வி வந்து என்ன படித்தவர்களா, ஆரம்ப கல்வியாக, அவங்க கீழே குறிப்பு கொடுத்துருக்காங்க என்ன சமூகன்றதை. தனிநபர் இல்லை கழிவறை பயனாளியா, உங்களுக்கு வீட்டில் டாய்லெட் இருக்கான்ட்டு கேட்குறாங்க. இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க, ஆமாம்னா ஆமான்னு கொடுத்துட்டு உறுதிமொழி பட்டத்தில் உங்கள் பேர், கணவர் பெயர் போட்டு தபால் பெட்டி நான் மேற்கூறிய எல்லாத்தையும் ஃபில்அப் பண்ணிவிட்டு விண்ணப்ப படிவத்தில் அனைத்து காலங்களும் விடுபடாமல் பூர்த்தி செய்ய வேண்டும். பூர்த்தி செஞ்சுட்டு உங்களோட ஊராட்சி மன்ற அலுவலகம், இப்போது நான் ஒரு கிராமத்தில் நான் உத்தரமேரூர்ன்றதுனால வாலாஜாபாத்தில் வந்து எங்கள் ஊராட்சி மன்றம் அந்த இடத்துல போய் நான் சப்மிட் பண்ணணும். அங்கே எடுத்து போய் சப்மிட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து இதை கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சி உங்கள் எத்தனை விண்ணப்பம் வந்திருக்கோ அதை பேஸ் பண்ணி அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எடுப்பாங்க. இது இப்படி தான் அப்ளை பண்ணணும். நகரப்புற இது மட்டும் இதே தான், நகரப்புறமும் இதே தான். இங்கே கிராம ஊராட்சி பெயருங்கிறது இல்லை, அது பதிலாக நகர ஊராட்சி பெயர்னு இருக்கும். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அந்த ஃபார்ம் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம்.
மற்றபடி வேறு எந்த சேஞ்சஸும் இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா மாவட்டம், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, அஞ்சல் குறியீட்டு எண், வார்டு எண்ணுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. மற்றபடி வேறு எந்த ஒரு டிஃப்ரெண்ட் இல்லை. மற்றதெல்லாம் அதே தான், காமன் தான். மேலே மட்டும் 2 காலம் மட்டும் சேஞ்சஸ் ஆகிருக்கு. மற்றபடி வேறு எந்த சேஞ்சஸ் இல்லை. இதுதான். இப்படி அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கான 2000 ரூபாய் பெறத்துக்கான வழிமுறைகள் இதுதான். இது இப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பெற முடியும். இதுக்கான அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்ததுன்னா, இப்போ ஒரு 20ஆம் தேதி தான், கண்டிப்பாக 20ஆம் தேதி தான் இந்த அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி நீங்களும் அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணுங்கள், நீங்களும் பயன்பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூட Subscribe பண்ணுங்கள். Thank you.